என் தாய்மாமன் சீமான் அவர்களுக்கு அவருடைய அன்பு தாய்மாமனின் மகள் பாத்திமா ஃபர்ஹானின் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சீமான் அண்ணா.
திராவிடத்தை தவிர்த்து புதிய ஒரு தமிழ் தேசியத்தை எங்கள் மனதில் பதித்து, இப்படி ஒரு அரசியல் இருக்கு, இந்த ஒரு அரசியல் வெல்வதற்குண்டான காரணத்தை தேடி எங்களுக்கு அறிமுகப்படுத்தி, இதை தான் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை உருவாக்கி எங்கள் அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து நாங்கள் அவருக்கு சொல்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு புதிய பிறப்பை எங்களுக்கு கொடுத்து திராவிடத்தை எதிர்த்து தமிழ் தேசியம் தான் வாழ்நாளை அமைக்கின்ற இதில் கொடுத்து அண்ணனுக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என் பிள்ளைகளோட கல்யாணத்தை அவர் தலைமையில நடத்தி வைக்கணும். அத்தனை வருஷம் அவர் வாழணும், அவ்வளவுதான். பேரன்பு நிறைந்த இந்த மகள், பேரன்பு நிறைந்த அடிமனசுல இருந்து உங்களுடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு தகப்பனை உங்களையே வந்து உங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பா கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒரு மகளா எனக்கு இருக்கு. அதனால இன்னும் நல்லா, இன்னும் 100 வருஷம் இல்ல, என் பிள்ளை கல்யாணம் வைக்கிற வரைக்கும் நீங்க நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். நான் மாவீரர்கள் கிட்ட அதை தான் நான் வேண்டிக்கிறேன். அவர் பத்திரமா பாத்துக்கோங்க.
மிகப்பெரிய வந்து ஒரு ஒளி, தமிழினத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய அகவை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம்னாலுமே தமிழர்களுக்கு வந்து ஒரு புரட்சிகரமான மாதம் அது. அது வந்து ஏன் அப்படின்னா நம்மளோட வல்லரசுகள்லாம் எதிர்த்து, உலகத்துல இருக்க வல்லரசு நாடுகள்லாம் எதிர்த்து போர் செஞ்ச தன் மண்ணுக்காகவும் தன் இனத்துக்கான விடுதலை வந்து முன்னெடுத்த புரட்சிகரமான தலைவர் நம்மளோட மேதகு பிரபாகரன் அவர்கள், அவரோட பிறந்த நாள் வருது. அதே மாதத்தில் தலைவரின் கனவை சுமந்து எங்களையெல்லாம் அரசியல் களத்தில் களமாட செய்யும் எங்கள் உலக அரசியல் நாயகன் செந்தமிழ் சீமான் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்துல எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆனா இது அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிருக்கோம்.
சீமான் அண்ணனுக்கா?
8ஆம் தேதி.
கருணாநிதி தான் வந்து, நான் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தை சார்ந்தவன். கருணாநிதி தான் வந்து கிறிஸ்துவர்களுக்கு சிறுபான்மையர்களுக்கு மீட்பர் மாதிரி நான் நினைச்சுன்னு இருந்த ஆளு. நான் அது வரைக்கும் வந்து தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாது, திராவிடம்னா என்னன்னு தெரியாது. கருணாநிதிக்கு ஓட்டு போடணும், நம்ம கிறிஸ்டியன் அப்படின்னு இருந்த ஆளை வந்து நீ கிறிஸ்துவன் இல்லை, நீ இந்த சாதியை சார்ந்தவன் இல்லை, நாம தமிழர்கள். கருணாநிதியோ வைகோவோ விஜயகாந்தோ ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ நம்ம ஆண்டவர்கள் தமிழர் இல்லை, நம்முடைய தேசியம் தமிழ் தேசியம், இது நம்ம நாடு, நமக்கான இந்த உரிமை இருக்கு, மண் வளம் நீர் வளம் கனிம வளம் இது எல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படின்னு பேசும்போது என்னடா புதுமையா ஒரு பேச்சு இருக்கு அரசியல்லையே. நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு ஜாதியை பத்தி பேசுவாங்க, மதத்தை பத்தி பேசுவாங்க, இல்ல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை எதிர்த்து பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு வித்தியாசமா ஒரு குரல் வந்து எழும்போது அதுவும் வந்து ஈழ இனப்படுகொலைக்கு அப்புறம் யார் நமக்கான தலைவர் அப்படின்னு தேடும் போது தென்படுவது அண்ணன் சீமான் வந்து அவரோட தொடர்ந்து பேச்சுக்களை கேட்க கேட்க நீங்க பாத்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் வந்து அவங்க வந்து சாதி ரீதியா உசுப்பேத்துவாங்க, மத ரீதியா உசுப்பேத்துவாங்க. ஆனா இனத்தின் ரீதியா உசுப்பேத்தி நாம் தமிழ் தேசியம் பேசுறோம் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசிய பாதையில கொண்டு போறது அண்ணன் சீமான் அப்படின்னு உணர்ந்துக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா எந்த ஒரு தலைவரும் நீ உடற்பயிற்சி செய், இவ்வளவு புத்தகங்களை படி, இந்த மாதிரிலாம் வந்து மரக்கன்று நடு, கனிம வளத்துக்கு எதிராக போராடு, இயற்கையை பாதுகாக்கணும், மரத்துக்காக பேசுறது, சின்ன குருவி சிட்டுக்குருவிக்காக பேசக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு பார்த்தா அண்ணன் சீமான் அப்படின்னு தெரிகிறாரு. என்னுடைய தலைவரை யார் வழி நடத்தி அவர் அங்க இங்க கொண்டு வருது, அப்படியே ஈழத்தோட சுமையை நம்ம மேல தூக்கி கொண்டு வந்து நமக்கான கடமை என்ன, ஈழத்தை எப்படி பெறணும், ஈழத்தை பெறணும்னா தமிழ்நாட்டுல என்ன அரசியல் மாற்றம் வரணும், அதெல்லாம் சொல்லி கொடுத்து என்னோட தலைவரை இன்னும் அதிகமா நான் வந்து அண்ணன் சீமான் கருணாநிதி தான் எனக்கு தலைவர் நினைச்சிருப்பேன். இல்ல அது வந்து விஜயகாந்த் தான் எனக்கு தலைவர் நினைச்சிருப்பேன். அப்போ எங்க தலைவர் தமிழ் தேசிய தலைவர் மேதகு அவர் தான் அப்படின்னு காட்டிய ஒரு மிக
அண்ணனுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வேங்கைக்குடி வேந்தன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இதுவரை பல ஆண்டு காலமாக உரிமைகள் ஏதுமற்ற ஏதிலிகளாக இருந்த உரிமைகள் ஏதுமற்ற ஏதிலிகளாக இருந்த குரலற்றவர்களின் குரலாக ஒலித்த எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய குரல் இனிமேல் உலக தமிழர்களுக்கு சட்டமன்றத்திலிருந்து கேட்கட்டும். வேங்கை கொடி வெற்றி கொடியாக மாறட்டும். நன்றி.
உலகத்தில் தொன்மையாக தோன்றிய மொழிகளில் மிக மூத்த மொழி தமிழ். அந்த தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர்கள். ஒரு மொழியை தாய்மொழியாக கொண்ட மக்களின் தொகுப்பு இனம். அந்த அடிப்படையில் தமிழ் இனம் உலகத்தின் மூத்த இனம், உலகத்துக்கே வழிகாட்டிய இனம், எண்ணற்ற அறிஞர் மக்கள் பெருமக்கள் தோன்றிய இனம். அந்த இனம் 21ஆம் நூற்றாண்டில் நம் கண் முன்னே அழித்தொழிக்கப்பட்டது, இனப்படுகொலை செய்யப்பட்டது. தமிழர்களுக்கு ரெண்டு தாய்நிலம், ஒன்று தமிழகம், இன்னொன்று தமிழீழம். இந்த இரண்டு நிலப்பரப்பையும் ஒரு கடல் பகுதி மட்டும்தான் பிரிக்கிறது. 21 கிலோமீட்டர் கொண்ட கடற்பரப்பு மட்டும்தான் பிரிக்கிறது. இந்த ரெண்டு நிலப்பரப்பில் ஒரு நிலப்பரப்பான தமிழீழத்தை எமது ஒப்பற்ற தலைவர் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் தலைமையில் இயங்கிக் கொண்டிருந்த தமிழீழ இராணுவம் பாதுகாத்து நின்றது. அந்த இராணுவத்தை 21 நாடுகள் சேர்ந்து எம் கண் முன்னே அழித்தொழித்தார்கள். அழித்தொழிக்கும் போது இன்னொரு தாய்நிலமான தமிழகம், ஏறத்தாழ 8 கோடி மக்கள் செறிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தமிழகம் அதற்காக கிளர்ந்திருந்து போராடி இருந்தால் அந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தி இருக்கலாம். ஆனால் இங்கு போராடவில்லை, அந்த அளவு கிளர்ச்சி எழவில்லை. காரணம் என்னவென்று பார்த்தால் நம்முடைய தமிழர்களை, நம்முடைய தமிழ் இனத்தை இன்னொரு தேசிய இனத்தை சார்ந்தவர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அதை கண்டறிந்து அதை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தி எங்கு வீழ்த்தப்பட்டோமோ தமிழர்கள் வீழ்ந்து விட்டார்கள், இனி அவர்கள் எழுவதற்கான சாத்தியக்கூறே இல்லை என்கிற ஒரு சூழலில், இல்லை விழுவதனைத்தும் வீழ்ச்சிக்கானதல்ல எழுச்சிக்கானது என்கிற உத்வேகத்தை கொடுத்து எம்முடைய இனம் எவ்வாறெல்லாம் வஞ்சிக்கப்பட்டதோ அத்தனை வஞ்சகத்தையும் அதன் உண்மைகளையும் இந்த உலகத்துக்கு எடுத்து இயம்பி உரக்க குரல் கொடுத்து எம்மை அரசியல் மயப்படுத்தி எம்மை ஏமாற்றியவர்கள், எம்மை வஞ்சித்தவர்கள், எம்மை அழித்தவர்கள், எம்மை அழிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் அத்தனை பேருடைய சூழ்ச்சிகரமான செயல்பாடுகள் அத்தனையும் வந்து நமக்கு எடுத்து காட்டி தமிழினத்திற்கு ஒளி விளக்காகவும் தமிழர்களுடைய பாதுகாப்புக்காகவும் தமிழர்களின் நல்வாழ்வுக்காகவும் தமிழ் தேசியத்தை அமைப்பதற்காகவும் தமிழர்களின் எதிர்காலத்திற்காகவும் நமது அடுத்த தலைமுறை நல்வாழ்வு இந்த நிலத்தில் வாழ வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்துக்காகவும் நாம் தமிழர் என்கிற கட்சியை கட்டமைத்து எம்மை வழிநடத்தி வருகின்ற எமது ஒப்பற்ற தலைவன் எம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எமது அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஆறத் தழுவிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் ஒப்பற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துக்கள் அண்ணா. நீங்க நீடூழி வாழணும். உடல் ஆரோக்கியத்தோடும் மகிழ்ச்சியோடும் சிந்தனை வளத்தோடும் ஆற்றலோடும் நீங்கள் வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு மீண்டும் எமது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
நான் சாமி ரவி, கடலூர் மாவட்டம். பெருமாவீரன் எங்கள் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் அன்பு இளவல் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இந்த பொன்னான நாளில் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எங்கள் அண்ணன் வருங்காலத்தில் இந்த ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் தன் வசீகர பேச்சால், தன் கடின உழைப்பால், தன் தியாகத்தால், அரவணைப்பால் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். இந்த பொன்னான நேரத்தில் அவரின் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் தம்பியாகிய நான் இந்த நேரத்தில் எங்கள் அண்ணனை வாழ்த்தி வணங்குகிறேன். வாழ்க வாழ்க அண்ணன் செந்தமிழன் சீமான்.